வணக்கம். மாதம் ஒரு பெயரில் புது புது காய்ச்சல் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கான தீர்வை இன்னும் கண்டுபிடித்த பாடில்லை. எந்த ஒரு வகை காய்ச்சலாக இருந்தாலும் சரி, துளசியிடம் இருக்கிறது தீர்வு. இதை உலக அளவில் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஏற்கனவே வைரஸ் காய்ச்சல், மூளைக்காய்ச்சல் ஆகியவற்றுக்கு ஜப்பானியர்கள் துளசியை பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளனர். இந்த வீடியோவில் காய்ச்சலுக்கு துளசியை எப்படி பயன்படுத்துவது என்றும், துளசி நீரை தினமும் சாப்பிடுவதால் உடலில் ஏற்படும் அற்புதமான மாற்றங்களை பற்றியும் பார்ப்போம். முதலில் துளசி இலையை காய்ச்சலுக்கு எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது பற்றி பார்ப்போம். 10 துளசி இலையுடன் 5 மிளகை நசுக்கி 2 டம்ளர் நீர் விட்டு அரை டம்ளர் ஆகும் வரை காய்ச்ச வேண்டும். காய்ச்சிய குடிநீரை சாப்பிட்டுவிட்டு சிறிது எலுமிச்சை சாறை அருந்தினால் மலேரியா காய்ச்சல் கூட படிப்படியாக குறையும் என்கிறது சித்த மருத்துவம். அடுத்ததா துளசி நீரை 48 நாட்கள் பருகினால் 448 வகையான நோய்கள் குணமாகும் என்கிறது சித்த மருத்துவம். துளசி நீர் எப்படி செய்வது என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் சுத்தமான செம்பு பாத்திரம் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதனுள் சிறிதளவு சுத்தமான தண்ணீர் விட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை எடுத்து நீரினில் போடவும். இதை 8 மணி நேரம் மூடி வைக்க வேண்டும். பின்னர் துளசி நீரை வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் அல்லது 2 டம்ளரோ குடிக்க வேண்டும். இந்த இயற்கை பானம் சிறுநீரகங்களில் உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றி சிறுநீரகங்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ளும். துளசி பானத்தை ஒருவர் தினமும் காலையில் குடித்து வந்தால் நரம்புகள் அமைதியாகி மூளையில் இரத்த ஓட்டம் அதிகரித்து மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். மேலும் சிறுநீரகங்கள் படிப்படியாக கரையும். இவ்வாறு ஒரு மண்டலம் அருந்துவது நல்லது. இதனால் இரத்தத்தில் உள்ள தேவையற்ற வேதிப்பொருட்கள், விஷ நீர்கள் சிறுநீர் வழியாக வெளியேறி இரத்தத்தை சுத்தமாக்கும். அதே போன்று துளசி இலைக்கு மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தி இன்மை, ஆஸ்துமா, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் சக்தி உண்டு என்றும், அத்துடன் தோல் சுருக்கம் மறையும், பார்வை கோளாறு குணமடையும் என்றும் சித்த மருத்துவம் கூறுகிறது. அடுத்து முக்கியமாக உடலின் எந்த பகுதியில் புற்றுநோய் இருந்தாலும் இந்த துளசி நீர் அருந்தினால் பூரணமாக குணம் கிடைக்கும் என்று ஆய்வுகள் கூறுகிறது. மேலும் துளசி நீரை தொடர்ந்து பருகி வந்தால் நீரிழிவு வியாதி நம்மை அண்டவே அண்டாது. உடலின் வியர்வை நாற்றத்தை தவிர்க்கும். குளிக்கும் நீரில் முந்தைய நாளே கொஞ்சம் துளசி இலையை போட்டு வைத்து அதில் குளித்தால் துர்நாற்றம் நீங்கும். தோலில் பல நாட்களாக இருக்கும் படை சொறிகளையும் துளசி இலையால் குணமடைய செய்ய முடியும்.
வியாதி உள்ளவர்கள்தான் துளசி நீரை குடிக்க வேண்டும் என்று இல்லை. நல்ல ஆரோக்கியம் இருப்பவர்களும் தினமும் ஒரு டம்ளர் துளசி நீரை பருகலாம். இது எதிர்காலத்தில் நோய் வராத அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அற்புத ஆற்றல் வாய்ந்தது. மேலும் துளசியிலுள்ள மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்களால் வளிமண்டலத்திலுள்ள புகைக்கிருமிகள் போன்ற மாசுக்கள் சுத்திகரிக்கப்படுகின்றன. அதனால் சுத்தமான காற்று கிடைக்கிறது. துளசி அதிகம் உள்ள இடங்களில் கொசுக்கள் வராது. அதனால் ஒவ்வொரு வீட்டிலும் துளசி வளர்ப்பது நல்லது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் தாமிர பாத்திரத்தில் துளசி நீர் கொடுக்கும் ஆன்மீக சடங்கினுள் ஒரு மிகப்பெரிய அறிவியல் உண்மை ஒளிந்திருப்பது இப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். எந்த நோயாக இருந்தாலும் சரி, கவலைப்படாமல் துளசி நீர் அருந்தி வாருங்கள். அனைத்து நோய்களின் தாக்கமும் குறைந்துவிடும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.